வணக்கம், Gnanam amma YouTube channel இருந்து உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பாலக்கீரை பன்னீர் கிரேவி செய்ய போகிறேன். இந்த பாருங்க, இதுதான் பாலக்கீரை. இதை இப்போ கழுவி வச்சிருக்கேன். இப்போ நான் நறுக்கிக்கிறேன். பாருங்க, பாலக்கீரையை நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு ஆவி காட்டி எடுத்து வச்சுக்கிறேன். சும்மா ஒரு வேக்காடு. என் மருமக எனக்கு சொல்லி தருது. இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிறாங்க. இப்போ வந்து இது கொஞ்சம் அவிஞ்சிருச்சு. நான் எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன். இந்த ஆறுனதும் நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த பாருங்க, அந்த கீரையை வந்து அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து தாளிச்சு விட போகிறேன். செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய், வெங்காயம் போடுறேன், கருவேப்பிலை போடுறேன், இஞ்சி பூண்டு விழுது. நான் வந்து பட்டை கிராம்பெலாம் போடலைங்க. எங்க அது சில நீங்க உங்களுக்கு தேவைப்பட்டா போட்டுக்கோங்க. நீங்க நான் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கிறேன். தக்காளி போடுறேன், உப்பு தேவைக்கேற்ற உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இப்போ வந்து இந்த பாலக்கீரையும் பச்சை மிளகாயும் அரைச்சிருக்கேங்க. இதை எடுத்து இதில் ஊற்றிடுறேன். அதோட தண்ணி பாருங்க, அதில் அவிச்ச தண்ணி அதிலே ஊற்றிட்டேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. பாருங்க, பன்னீர் போட போகிறேன். இந்த பன்னீர் வந்து கால் லிட்டரு பாலில் நானே பன்னீர் போட்டது வீட்டில். பன்னீர் வேகட்டும். நான் பன்னீர் வந்து ஏற்கனவே நான் வந்து பன்னீர் எப்படி செய்யணுங்கிறத நான் போட்டு காட்டியிருக்கேன் நம்ம வீடியோவில். அதை நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்கள் வேணாலும் இப்படி அதே மாதிரி கூட பன்னீர் நீங்கள் பால் வாங்கி செஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னாலும் கடையில் வாங்கி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போடுறேங்க. இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை இறக்கிக்கிறேன். இப்போ வந்து நான் சப்பாத்தி செஞ்சு வச்சிருக்கேன்.
பாலக்கீரை பன்னீர் கிரேவியாக செஞ்சு வச்சிருக்கேன் சப்பாத்திக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். கீரை வந்து நல்லா சத்துள்ள கீரை தான், பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.